அதாவது மருத்துவமனையை தான் நீங்க பார்த்துருப்பீங்க. நான் முதன் முதல்ல
அதைத்தான் நான் கேட்கிறேன். மருத்துவமனை தான் கேள்விப்பட்டிருக்கோம், ஆரோக்கியமனை.
உலகத்திலேயே முதன் முதலாக ஒரு ஆரோக்கிய மனையை நம்ம உருவாக்க போறோம்.
மகிழ்ச்சியான செய்தி மாப்பிள்ள.
ஏன்னா உலகத்துல நீங்க எல்லா நாடுகள்லையும் மருத்துவமனையை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா ஆரோக்கிய மனை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த ஆரோக்கிய மனையை ஒரு 3 ஏக்கர்ல நான் ஏற்படுத்த போறேன். அப்ப சினிமா துறையில இருக்கிறவங்க ஒரே ஆளு பல திறமைகளை வச்சா பாராட்டுறீங்க.
ஆமா ஆமா. ம். பாராட்டு. ஆமா.
ஆனா ஒரு விவசாயிட்ட பல திறமைகள் இருந்தா வந்து ஏத்துக்கிற முடியல அப்படின்னு ஏன் சொல்றீங்க?
ஓ, ஏத்துக்கிற முடியல. ஆ
அது வந்து பொய்யான தகவல். உண்மையான தகவல், தற்சார்புக்கு திரும்புவதற்கும் இயற்கை விவசாயம் பண்ணுவதற்கும் மிக அதிகமாக பணம் தேவைப்படுகிறது. அந்த பணத்தை எல்லாம் ஈட்டிட்டு நீங்க வாங்க. வர்றப்ப கையில குறைஞ்சது ஒரு 15ல இருந்து 20 லட்சம் வச்சுக்கோங்க. ரொம்ப கம்மியா சொல்றேன்னு நினைக்காதீங்க, தேவைப்படுது. இங்க நம்மளுமே பல வீடியோக்கள் போட்டிருக்கோம், பல காமெடி வீடியோக்கள் முன்னாடி ஷார்ட் பிலிம் எடுத்திருக்கோம் நானும் மாப்பிள்ளையுமே.
ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ம். ஆமா. ம்.
ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா,
விரைவில் மாப்பிள்ளை வந்து இயக்குனர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே ரெடி ஆயிருக்கு. கண்டிப்பா இயக்குனர் ஆயிடுவாரு. அதுவும் நம்ம பார்க்கலாம்.
ஆமாம், அதற்கான வேலைகளும் போயிட்டு இருக்கு, எழுதிட்டு இருக்கோம்.
வேலையில் நடந்துகிட்டு இருக்கு.
ஒரு டாக்குமெண்ட்ரி கூட நம்ம வெளியிட்டிருக்கோம்.
ஆமா. தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உரத்தூர் மு. நாகேந்திரன். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, நாம் இன்று சந்திக்க இருப்பவர் தான் நாம் ஒரு ஆண்டுகளில் 1 மில்லியன் ஃபாலோவர்ஸை பெற்றவரும், இயற்கையை கையில் எடுத்து சமூக வலைதளங்களில் மிகவும் பிரபலமாக இன்று இயங்கிக் கொண்டிருப்பவர் தான். அதாவது அவருடைய தாரக மந்திரமே ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். அன்று எங்கு சென்றாலும் இந்த தாரக மந்திரத்தை எங்கு சென்றாலும் சொல்வார். என்றால் ஒவ்வொரு மனிதனையும் அவர் நேசிக்கக்கூடியவர். விவசாயம் என்றாலே மனிதரை நேசிக்கக்கூடியவர்கள் தான். அந்த வகையில் இவர் எடுத்திருக்கும் அந்த சமூக வலைதள கருத்தியல் என்பது விவசாயமும் ஆரோக்கியமுமே. அதை சம்பந்தமாகவே இவர் தனது காணொளிகளை பதிவு பண்ணி இன்று ஓர் ஆண்டுகளில் 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ்களை பெற்றுள்ளார். அவரைத்தான் நாம் சந்திக்க இருக்கிறோம். குறிப்பாக நான் குவைத்திலிருந்து வரும்பொழுது என்னை தெரிந்தவர்கள், என்னை அறிந்தவர்கள் எல்லோரும், அதாவது வெளிநாடுகளில் உள்ளவர்கள், அதாவது Kuwait, Saudi, Dubai, Malaysia, Singapore உள்ள நண்பர்கள் எல்லோருமே இவரை சந்தித்து நேர்காணல் எடுங்கள் என்று என்னிடம் கூறினார்கள். சந்தித்து என்னிடம் நேர்காணல் காணுங்கள் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். அந்த வகையில் நான் வந்து 20 நாட்களுக்கு மேலாகிறது. இன்றுதான் அவருக்கு நேரம் ஒதுக்கி நமக்காக, வெளிநாட்டில் உள்ள உங்களுக்காக நம்மிடம் நேர்காணல் கொடுத்திருக்கிறார். அவரைத்தான் நாம் சந்திக்க இருக்கிறோம். வாருங்கள், நமது நண்பர் Eyarkaiyaalan தவம் அவர்களை சந்திப்போம்.
வணக்கம் இயற்கையாளன் தவம் அவர்களே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நன்றி.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
அதாவது வந்து நான் குவைத்திலேருந்து வரும்போது அங்கே உள்ள சுற்றி உள்ள என்னோட நண்பர்கள் வேறு வேறு நாடுகளில் இருக்காங்க. அதாவது வந்து குவைத்து, ஓமனு, கத்தாரு, பக்ரைனு, துபாய், இப்படி அரபு நாடுகளில் இருக்கிற நண்பர்கள்லாம் உங்களுக்கு பெரிய ரசிகர்கள் இங்கே. இது அது மட்டும் இல்லாமல் மலேசியா, சிங்கப்பூர்லேயும் அதிக ரசிகர்கள்.
அப்படியா?
எனக்கு வந்து நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்ன உடனேயே எனக்கு எல்லாருமே அழைப்புகள் கொடுத்து முதல்ல போய் இயற்கையாளன் தவம் அவர்களை சந்தித்து எங்களுக்கு ஒரு காணொலி பதிவு பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்ன அவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்கன்னா, அவர் மாதிரி நாங்கள் வாழணும், அது இயற்கையோடு சேர்ந்து நாங்களும் வாழணும், எங்களுக்கு இந்த வாழ்க்கையே எங்கள் லைஃபே வீணாகிற மாதிரி தெரியுது, அவரோட அந்த ஒருங்கிணைந்த பண்ணையில் அந்த மரக்கன்றுகளோட குழந்தை மனைவிகளோட எல்லாம் சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டு அவங்கள்ட்ட இந்த கேள்வியெல்லாம் எப்படி அவர் இது சாத்தியப்படுத்தினாரு அப்படிங்கிறத இந்த கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்க சொன்னாங்க. அது கொஞ்சம் சுருக்கமாக நீங்கள் அதை தெளிவுபடுத்துறீங்களா?
சரி, போனை கொடுங்க. இவர் வேற யாரும் கிடையாது, நம்ம மாப்பிள்ளை தான்.
ஆமாம்
வெளிநாடு போயிட்டு வந்துட்டாருன்னா கண்ணாடி போட்டுருவாரு, கண்ணாடியை கழட்ட மாட்டாரு.
ஆமாம், நம்ம எல்லா நம்மளோட நண்பர் தான், நம்ம ஊர் தான், மாப்பிள்ளை தான், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
அதனால நாங்க ரெண்டு பேரும்
சரி.
நான் நிறைய அங்கிருந்தே சொன்னாரு, மாப்பிள்ளை நீங்க எப்பாவது நேரம் ஒதுக்கி வச்சுக்கோங்க, நீங்க ரொம்ப ரொம்ப பிஸியான ஷெடியூல் ஆயிட்டீங்க, வந்து 20 நாளாச்சு மாப்பிள்ளை, அதனால என்னைக்காவது நம்ம ஒரு நாள் உங்களை இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்னாரு.
ஆமாம்
சரி வாங்க, இன்னைக்கு தான் நம்ம எந்த ஒரு வேலையும் இல்லாம இருக்க இன்டர்வியூ பண்ணிடலாம் அப்படின்னு கூப்பிட்டாரு. இவர் வந்து குவைத்துல இருக்காரு. முதல்ல என்னை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி இவரை பத்தி சொல்லிடுறேடா. குவைத்துல இருக்காரு. ஒரு 15 வருடம், என்ன மாப்பிள்ள, ஒரு 15 வருடமாக வெளிநாட்டு வாழ்க்கை தான்.
ஆமாம் மாப்பிள்ளை. ம்.
குவைத்து, ஓமன், துபாய் இப்படி பல நாடுகளுக்கு போயிருக்காரு.
துபாய்.
வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு இவருக்கு நல்லா தெரியும். நிறைய பார்த்தீங்கன்னா விழாக்கள்ல கலந்து கொள்வாரு. ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, லட்சியத்தை நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல, ஃபேஸ்புக்கில் உரத்தூர் மு நாகேந்திரன் அப்படின்னு வச்சிருக்காரு. இவரை பத்தி, என்னை பத்தி இன்டர்வியூ பண்ண வந்தாரு. இவரை பத்தி நம்ம சொல்லிட்டோம். மாப்பிள்ளைய பத்தி கேட்டார் அவர். அடிக்கடி சொல்லுவாரு, என்னன்னா உங்களுக்கு இந்த நாட்டில் விட வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய தமிழர்களுடைய ரசிகர்கள் தான் ரொம்ப அதிகம் அப்படின்னு
ஆமா, அதிக ரசிகர்கள் வந்து வெளிநாட்டுல தான் மாப்பிள்ளைக்கு இருக்காங்க. ஆமா, அதாவது இந்தியாவோட வெளிநாடுகள் எல்லா நாடுகளுமே, அரபு நாடுகளும் சரி, மற்ற நாடுகளும் சரி, எல்லா நாடுகளுமே, ஏன் அமெரிக்கால, கனடாலேருந்து கூட ஒரு நண்பர் எனக்கு அழைப்புதல் கொடுத்திருந்தாரு. இந்த மாதிரி இயற்கை தவத்தை சந்திக்கணும், நாங்கள் அவங்க ஒரு நேரம் ஒதுக்கித்தாங்க, நாங்கள் விடுமுறையில் எப்போ வர்றோமோ அப்போ சொல்லுங்க அப்படின்னு எனக்கு சொல்லியிருந்தாரு. நான் அதை தெரியப்படுத்தியிருக்கேன். நண்பரே, நீங்கள் இந்த காணொலியை பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தர்றேன் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி.
இந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்தார். ஏன் அப்படின்னா உண்மைதான். ஏன்னா நம்ம சொல்லுவாங்கல்ல, நம்ம இங்க இருக்கிறப்ப நம்மளுடைய அருமை தெரியாது, வெளிநாட்டுல போய் கஷ்டப்படுறப்ப தான் அருமைகள் தெரியுது அப்படின்னு 2-3 வெளிநாட்டு நண்பர்கள்ட்ட கூட பேச வச்சிருந்தாரு. நீங்க ஊருக்கு போனீங்கன்னா உங்களுடைய மாப்பிள்ளை இயற்கையாளன் தவம்கிட்ட ஃபோன் போட்டு கொடுங்க, நாங்கள் பேசணும்னு சொல்லி ஒரு 4-5 பேர்கிட்ட பேசியிருக்கேன். அப்போ அவங்க ஏங்குனதெல்லாம் இதுதான். ஏன் அவங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் தீவிரமாக நேசிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க அப்படின்னா, அங்கே போனதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை குறித்து அவர்களுக்கு வாழ்க்கைனா என்னன்னே தெரியுது. அப்ப என்னுடைய காணொலிகள்லாம் பாக்குறப்ப இந்த மாதிரி வாழ்ந்துட மாட்டோமான்ற ஏக்கம் வர்றது சரிதான்.
கண்டிப்பா.
ஏன்னா மாப்பிள்ளை கூட அந்த ஏக்கம் இருக்கு நிறைய.
ஆமா, ஆமா. <laughs> உண்மை, உண்மை.
இப்ப அதையும் நான் சொல்லி சொல்லி அவர் முன்னெடுத்துட்டு இருக்காரு. அப்ப இந்த ஏக்கங்கள் உங்களுக்கு வர்றது இயல்புதான். முதல்ல வந்து என்னுடைய நன்றியையும் மகிழ்ச்சியையும் இங்க வெளிநாட்டு வாழ் உங்களுடைய என்னுடைய ரசிகர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குவைத்துல இருந்து, சிங்கப்பூர்ல இருந்து, லண்டன்ல இருந்து, கனடால இருந்து நிறைய பேர் என்கிட்ட பேசியிருக்கீங்க தொலைபேசி வாயிலாக. இந்த காணொலியின் மூலமாகவும் என்னுடைய நன்றியவும் நீங்கள் எனக்கு கொடுக்கும் மிகப்பெரிய என்ன சொல்றது உந்துதல், என்னை அடுத்த கட்டத்திற்கு கூட்டிட்டு போகக்கூடிய உங்களுடைய பேச்சுக்கள் அனைத்தும் எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. வெளிநாட்டு நண்பர்கள் இங்கு வந்ததுக்கு பிறகு கண்டிப்பா மாப்பிள்ளை சொன்னபடி என்னை வந்து சந்திக்கலாம். அதற்கான ஒரு ஏற்பாடுகள் தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு 50 பேர் உட்கார்ந்து அமர்ந்து நாமெல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கூரை போட்டு அதையெல்லாம் நம்ம ரெடி பண்ணதுக்கு அப்புறம் ஒரு காணொலி ஒன்று போடுவேன். வெளிநாட்டு நண்பர்கள் எல்லாம் வாருங்கள், நாமெல்லாம் ஒரு நாள் ஒன்றாக சேர்ந்து நாம வந்து உரையாடலாம். ஏன்னா
ஆம், நானும் அந்த இடத்த போய் பார்த்து அது ஒரு 3 ஏக்கர்ல வந்து நம்ம மக்களுக்காக உங்களுக்காகவே ஒரு அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூரை செட்டு போட்டு, அதுக்கப்புறம் மரங்கள்லாம் எல்லா வகையான மரங்களும், மூலிகை மருந்துகள் உள்ள செடிகள்லாம் எல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. விரைவில் ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருட காலங்களில் அந்த எல்லாமே செட்டப் ரெடி ஆயிரும். நான் நேரடியாக போய் பார்த்தேன். கண்டிப்பாக எல்லாரும் வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாருக்கும் கிடைக்கும். வாருங்கள்.
இப்போ வந்து வெளிநாட்டு நண்பர்கள் கேட்ட கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக கேட்டுருங்க. நீங்க உடனே வந்து என்ன சொல்றது உங்களுடைய வேலைகளை விட்டுட்டு வந்துடாதீங்க, அதான் நான் சொல்றேன். ஏன்னா பொருளாதாரம் இங்க ரொம்ப முக்கியம். குறிப்பா பேசணும்னா இயற்கை விவசாயம் தற்சார்புக்கெல்லாம் பணம் தேவையில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இல்லை, அது வந்து பொய்யான தகவல். உண்மையான தகவல், தற்சார்புக்கு திரும்புவதற்கும் இயற்கை விவசாயம் பண்ணுவதற்கும் மிக அதிகமாக பணம் தேவைப்படுகிறது. அந்த பணத்தை எல்லாம் ஈட்டிட்டு நீங்க வாங்க. வர்றப்ப கையில குறைஞ்சது ஒரு 15ல இருந்து 20 லட்சம் வச்சுக்கோங்க. ரொம்ப கம்மியா சொல்றேன்னு நினைக்காதீங்க, தேவைப்படுது இங்க தற்சார்புக்கு மாறுறதுக்கு.
மாறுறது.
அப்போ ஒரு 15 லட்ச ரூபாய் இது நீங்க கையில எடுத்துட்டு வர்றப்பதான், நான் பேசுறப்பதான் உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். இல்லைன்னா பயம் வந்துடும் கையில பணம் இல்லைன்னா. இதுதான் நான் உங்களுக்கு நேரடியா சொல்லக்கூடிய ஒண்ணு. நீங்க அங்கேயே சேமிச்சு வைங்க, அல்லது அனுப்பி உங்களுடைய வீட்டுல இருக்கிறவங்களை சேமிச்சு வைக்க சொல்லுங்க. வெளிநாட்டுல இருந்து வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்னை சந்திக்க வரணும்னா உங்க கையில குறைஞ்சது ஒரு 15,000 15 லட்சமாவது இருக்கணும். புரியுதா மாப்பிள்ள?
மாப்பிள்ள 15 லட்சம்.
ஆமா
அப்பதான் அந்த ஒருங்கிணைந்த பண்ணை, அந்த குடும்ப சூழ்நிலை எல்லாம் போடுறது.
ஆமா. ஏன்னா ஆமா, நிலங்களோட என்ன சொல்றது, நிலங்களோட விலையெல்லாம் அதிகமாயிருக்கு.
விலையில அதிகரிச்சிருச்சு.
மாப்பிள்ள வணக்கம். சொல்லியாச்சுல,
அது வேண்டாம், அந்த டோனுக்கு வேண்டாம், நார்மலாகவே வந்துருங்க.
எனக்கு அப்படித்தான் வருது மாப்பிள்ள. மைக்கு பிடிச்சா.
அப்படியா? சரி, ஓகே. அப்போ நீங்க அதே மாதிரியே வாங்க, அப்ப நல்லா தான் இருக்கும். புரியுதுங்களா?
ம்.
நல்லா தான் இருக்கும், பேசுங்க.
மாப்பிள்ள, நான் இந்த அடுத்தடுத்து உங்கள்கிட்ட வந்து நான் கேள்வி கேட்க போறேன். அதெல்லாம் என்னுடைய கேள்வி எதுவுமே இல்லை. என்ன உங்களுடைய ரசிகர்கள், அதாவது வெளிநாட்டில் உள்ள ரசிகர்கள் வந்து கேட்க சொன்ன கேள்வியை தான் நான் உங்ககிட்ட கேட்க போறேன். அப்போ வந்து அடுத்த கேள்வி என்னன்னா, இப்போ உங்களை பத்தி காணொளிகள் எல்லாம் வந்து பார்க்கும்போது இயற்கை சம்பந்தமான, விவசாயம் சம்பந்தமான காணொளி மட்டும்தான் நீங்க பதிவிடுவீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்த காலகட்டங்கள்ல, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா நீங்க வந்து புத்தகம் எழுதுறீங்க, அதுக்கப்புறம் வந்து கவிஞராக கவிதைகள் எழுதுறீங்க, அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா கிட்டார் எடுத்து வாசிக்கிட்டு இருக்கீங்க, சரிங்களா? இது மாதிரி அடுத்தடுத்து இன்னும் என்னன்னு பார்த்தோம்னா அந்த தேன், ஆரோக்கியமான உணவுப் பொருட்களான தேனு, கருப்பு கவுனி அரிசி, இது மாதிரி பொருட்கள்லாம் உங்களுடைய ஃபாலோவர்ஸுக்கு விற்பனை செய்கிறீங்க. உங்களுடைய நோக்கம்தான் என்ன? அதை பற்றி உங்களுடைய ரசிகர்களே கேட்க சொன்ன கேள்விதான் இது.
கண்டிப்பா இதை பத்தி சொல்லி அவனு நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய வெளிநாட்டு நண்பர்கள் வந்து நீங்க இயற்கை சார்ந்த காணொளிகளை போடுங்க, விவசாயம் சார்ந்த காணொளிகளை போடுங்க அப்படின்னு இருக்காங்க. உண்மையிலேயே இந்த ஒரு வருட காலத்துல 1 மில்லியனை நம்ம தொட்டிருக்கோம் அப்படின்னா வெறும் விவசாயம் சார்ந்த காணொளிகளை மட்டுமே போட்டால் இங்க வந்து நம்ம நினைச்ச செய்திகளை கொண்டு போய் சேர்க்க முடியறதில்ல மாப்பிள்ள.
சேர்க்க முடியல மாப்பிள்ள. சரி சரி சரி.
நீங்க சொல்றது புரியுது. ஆனாலும் அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு காலகட்டத்துக்கு மேல இவருக்கு இதை விட்டா வேற வேலை இல்லை.
ம்
நம்ம வந்து எப்பவுமே இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு விவசாயத்தை சொல்லி கொடுக்கணும்னு வச்சுங்களேன், நம்ம விவசாயத்தை மட்டுமே சொல்ல முடியாது சோசியல் மீடியால, அவங்கள என்டர்டெயினாவும் வச்சுக்கிற வேண்டியிருக்கு.
ம் வச்சுக்கிற வேண்டியதா இருக்கு.
இல்லைன்னா அன்ஃபாலோ பண்ணிட்டு போயிடுறாங்க.
புரியுது.
இப்ப வெறும் விவசாயத்தை பற்றியும் இயற்கையை பற்றியும் நான் ஒரு 6 மாச காலம் போட்டேன்.
ஆமா, இப்போ ஒரு மாணவர் இருக்காண்டா, படி படின்னு சொன்னா அவன் ஒரே தான் டென்ஷன் ஆகி வெளியே போயிடுறான். அதுக்காக அவனுக்கு விளையாட்டு சேர்த்து சொல்லிக் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அந்த அதே ஃபாலோவர்ஸ் நீங்க பண்றீங்க அதே மாதிரி.
அதே தான் ஃபாலோ பண்ணேன். இப்ப நீங்க உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. ம்.
நான் ஒரு 6 மாச காலமாக விவசாயத்தை பற்றியும் இயற்கையை பற்றியும் மட்டும்தான் போட்டுட்டு இருந்தேன்.
சரி.
ஆனா வெறும் 5000 ஃபாலோவர்ஸ் தான் இருந்தாங்க. நான் வேலையை விட்டு வந்ததுக்கு அப்புறம் வெறும் 6 மாசம் வேலையை விட்டு வந்ததுக்கு அப்புறம் 6 மாசமா நான் விவசாயத்தை பத்தி போடுறேன், வெறும் 5000 ஃபாலோவர்ஸ்.
ம். 6 மாசம். ஆமா ஆமா. வேலை. ம். சரி.
மற்ற காணொளிகள் எல்லாம் போட போட தான் இப்போ 1 மில்லியன் வந்திருக்கு.
ம். 1 மில்லியன் வந்துருக்கு.
அப்ப இப்ப இருக்கு.
அதாங்க இவ்வளவு குறுகிய காலங்கள், அதாவது வந்து ஓர் ஆண்டு கூட இல்லை, 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு வந்துட்டாங்க.
ஆமா, இந்த குறுகிய காலத்துல வந்தது காரணம் என்ன, நம்ம நிறைய வெரைட்டியான வீடியோக்களை போட்டுட்டு இருக்கோம்.
வீடியோக்கள் போட.
அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி நீங்க அதை பண்றீங்க, நீங்க திடீர்னு படம் எடுக்க போறேன்றீங்க, கவிஞர்ன்றீங்க, புத்தகம் வெளியிடுறீங்க, இப்படி எல்லாம் சொல்றீங்க, புரியுது.
ம். ம்.
ஆனா இதை ஒரு சினிமா துறையில இருக்கிறவங்க பண்ண பாராட்டுறீங்க இல்லையா?
<laughs> உண்மை உண்மை.
கமலஹாசன் வந்து அவரே பாட்டு எழுதுவாரா, அவரே படிப்பாரா, அவரே மியூசிக் போடுவாரா, நிறைய பேர் இருக்காங்க.
படிப்பாரா?
அவரை மட்டும் குறிப்பிட்டு சொல்லல, சிலம்பரசனா இருக்கட்டும், பழைய டி ராஜேந்திரன், இப்ப நிறைய பேர். அப்ப சினிமா துறையில இருக்கிறவங்க ஒரே ஆளு பல திறமைகளை வச்சா பாராட்டுறீங்க, ஆனா ஒரு விவசாயிட்ட பல திறமைகள் இருந்தா வந்து ஏத்துக்கிற முடியல அப்படின்னு ஏன் சொல்றீங்க?
ஆமா ஆமா ஆமா. ம். பாராட்டு. ஆமா. ஓ! ஏத்துக்கிற முடியல. ஆ, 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 அப்படி வேற.
இப்ப உண்மையிலேயே நான் வந்து முதல் முதல்ல உங்களுக்கு ஒரு விவசாய அறிமுகமாகறதுக்கு முன்னாடி நான் ஒரு கவிஞர்.
கவிஞர் ஆமா, ஆமா. அது
இப்போ நான் புத்தகம் வெளியிட்டது வந்து பாத்தீங்கன்னா 2012ல, 2024 25லயும் தான் இயற்கையாளன் தவமே உங்களுக்கு தெரியும்.
தவத்தின் தாகம். ஆமா, ஆமா, ஆமா.
ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு கவிதை புத்தகம் வெளியிட்டிருக்கேன். அப்ப நான் ஒரு கவிஞர்.
ஒரு ஒரு பாடல் கூட எழுதி மியூசிக் போட்டு வந்து அந்த கூட வந்துருந்துச்சுல்ல?
ஆமா, ஒரு 5 பாடல்கள் எழுதியிருக்கேன்.
ஆ, பாட்டு. ம்.
அப்ப அந்த திறமைகள் எல்லாம் இருக்கிறப்ப நம்ம அதையெல்லாம் நம்ம
அப்புறம் மாப்பிள்ளை இத விட்டுட்டியே, ஸ்கேட்டிங்லாம் நீங்க பண்ணுவீங்க.
ஆமா, ஸ்கேட்டிங் முதற்கொண்டு தெரியும்.
ஆ.
அது இப்போ வியூவர்களுக்கு இதுவரை வீடியோ போடலை, நீங்க சொல்லிட்டீங்க.
ஆமா.
ஸ்கேட்டிங்லாம் நம்ம பழகியிருக்கோம். அப்போ நமக்கு என்ன திறமைகள் தெரியுதோ அதையெல்லாம் காமிக்கிறது தான் சோசியல் மீடியா.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ அது சார்ந்த ஃபாலோவர்ஸ் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிறாங்க.
ம்.
அதற்கு பிறகு அவங்கள்ட்ட நம்ம என்ன சொல்லிக் கொடுக்க போறோம்?
ம். விவசாயம் என்ன?
விவசாயம்னா என்ன, இயற்கைனா என்ன, ஆரோக்கியம்னா என்ன, இதை தான் நம்ம சொல்லித்தர போறோம்.
இயற்கை என்ன? ம்.
அதுக்காக தான் நான் எல்லா வீடியோக்களும் போடுறேன்.
ம்.
ஆனால் அதிகமான காணொளிகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா
ம்.
இயற்கை சார்ந்த காணொளிகளை மாப்பிள்ளை கேட்டுக்கிட்டதுக்கு படி, வெளிநாட்டு வாழ் நம்மளுடைய ரசிகர்கள் கேட்டுக்கொண்டபடி இனிமேல் அதிகமான காணொளிகள் ஒருங்கிணைந்த பண்ணையை பற்றியும் ஆரோக்கியத்தை பற்றியும் விவசாயத்தை பற்றியும் இயற்கையை பற்றி நான் போடுறேன்.
ஆ. ஒருங்கிணைந்த பண்ணை பற்றி.
ஆனால் இடையில இடையில சில காணொளிகள் வரத்தான் செய்யும். அது உங்களை வந்து என்டர்டெயின் பண்ணும்.
கண்டிப்பா.
அது இல்லாம நம்ம அப்படியே எடுத்துட்டு போக முடியாது. அதனாலதான் இவ்வளவு விவசாயிகள் இருந்தும் நான் பாப்புலரா எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுக்கு காரணம் இந்த ஒண்ணுதான்.
என்டர்டெயின்மெண்ட்டா அடுத்தடுத்து வீடியோக்கள் வேற வேற வெரைட்டியான வீடியோக்கள் போட்டதுனால தான் இவ்வளவு வந்துருச்சு என்ன?
ஆமா ஆமா ஆமா, நம்மளுமே பல வீடியோக்கள் போட்டிருக்கோம், பல காமெடி வீடியோக்கள் முன்னாடி ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கோம் நானும் மாப்பிள்ளையுமே.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ஆமா. ம்.
ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா,
விரைவில் மாப்பிள்ளை வந்து இயக்குனர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே ரெடி ஆயிருக்கு. கண்டிப்பா இயக்குனர் ஆயிருவாரு. அதுவும் நம்ம பார்க்கலாம்.
ஆமாம், அதற்கான வேலைகளும் போயிட்டுருக்கு, எழுதிட்டு இருக்கோம்.
வேலையில் நடந்துகிட்டு இருக்கு.
ஒரு டாக்குமெண்ட்ரி கூட நம்ம வெளியிட்டிருக்கோம்.
ஆமா. ம்.
1.5 மணி நேரம் டாக்குமெண்ட்ரி எடுத்து அந்த டாக்குமெண்ட்ரியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கதை இல்லை, அது வரலாறு. அதை தான் நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம் அந்த டாக்குமெண்ட்ரியில். அதை சார்ந்து தான் நான் இப்போ அடுத்து படம் இன்னும் ஒரு ஆண்டுகள் அல்லது 2 ஆண்டுகளில் படம் இயக்குவதற்கான வேலைகள் எல்லாத்தையுமே நான் பண்ணிட்டு இருக்கேன் மாப்பிள்ள.
ஆமா.
அது உங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பா. மகிழ்ச்சி. ஆமா, ஆமா.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் ஏன் எல்லா பலவிதமான காணொளிகள் போடுவதன் காரணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
புரிஞ்சுது. கண்டிப்பா, கண்டிப்பா. அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க வந்து இதே அந்த சமூக வலைதளங்களையே நீங்க பயணிச்சிருவீங்களா? இல்ல உங்க ரசிகர்களுக்கு, உங்கள ஃபாலோவர்ஸ் பண்றவங்களுக்கு அந்த இயற்கையான சம்பந்தமான அந்த நீங்க சொல்லியிருக்கீங்க, ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த ஆரோக்கியமா வாழக்கூடிய அந்த வாழணும்னு நீங்க நினைக்கக்கூடியவர்களுக்கு எந்த மாதிரி பயிற்சிகள்லாம் நீங்க கொடுக்க போறீங்க? அதுக்கான சூழ்நிலையெல்லாம் உருவாகிக்கிட்டு இருக்கா? அப்படிங்கிறது தான் அவங்க கேட்ட கேள்வி. இல்லை நம்ம அவரை வந்து இணையதளத்தில் மட்டும்தான் பார்க்க முடியுமா? அவர் எங்களுக்கு யோகா மாதிரி இந்த ஆரோக்கியமான உணவுகள் சம்பந்தமாக நேரடியாக செஞ்சு கொடுக்குற மாதிரி எதுவும் செட்டப் செய்கிறாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக நான் வந்து மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் கூட்டிகிட்டு போய் காமிச்சேன், இதெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறவங்க கேட்குறாங்க அப்படின்னு. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய எதிர்கால திட்டங்கள்லாம் நிறையா இருக்குது. ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த வாசகம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட்மார்க்கே வாங்கிட்டேன் மாப்பிள்ள.
ஆமா, ஆமா, ஆமா.
இனிமே என்னை தவிர யாரும் அதை பயன்படுத்தலாம், சொந்தம் கொண்டாட முடியாது.
ம்.
ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த டேக்லைன் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட்மார்க்கில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நமக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க.
பண்ணியாச்சு. சரி, சரி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
ஒவ்வொரு இதுலேயும் வந்திருக்கும் இல்லையா, ஒரு பேர் அது கீழே வந்து கீழே வந்திருக்கும் இல்லையா? ஆமாம், சில கம்பெனிகளுக்கு கீழே அது மாதிரி இது நம்மளோட டேக்லைனு.
ஆமா, ஆமா, ஆமா. கம்பெனிகளுக்கு கீழ. ஆமா. ம்.
என்னுடைய எதிர்கால திட்டம் அப்படின்றது சோசியல் மீடியாவிலேயே நம்ம அப்படியே வீடியோ போட்டுக்கிட்டே போகிறது இல்லை.
ம்.
அதை வந்து நேரடியாகவே மாப்பிள்ளை பார்த்தாரு.
ஆமா, ஆமா, ஆமா. நான் நேரடியா போய் பார்த்தேன்.
என்னன்னா, ஒரு 3 ஏக்கரில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ கருவேல் காடாக இருக்குது இல்லையா, நம்ம போய் பார்த்தோம் இல்லையா, அந்த கருவேல் காடையெல்லாம் நம்ம என்ன பண்ண போறோம்னா அகற்றிட்டு அந்த 3 ஏக்கர்ல ஆரோக்கிய மனை.
ஆமா. ம். ஆரோக்கிய மனை.
ஆமா
ஆ, வித்தியாசமா இருக்கே. மருத்துவமனை மாரி ஆரோக்கிய மனை.
ஆமா, இவர்கிட்ட வந்து இடத்த தான் காமிச்சேன், மற்றபடி எதையும் சொல்லலை நான் அவர்கிட்ட.
ம்.
அதாவது மருத்துவமனையை தான் நீங்க பார்த்துருப்பீங்க. நான் முதன் முதல்ல
அதத்தான் நான் கேட்கிறேன். மருத்துவமனை தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆரோக்கிய மனை.
உலகத்திலேயே முதன் முதலாக ஒரு ஆரோக்கிய மனையை நம்ம உருவாக்க போறோம்.
ஆ. மகிழ்ச்சியான செய்தி மாப்பிள. ஆ.
ஏன்னா உலகத்துல நீங்க எல்லா நாடுகள்லையும் மருத்துவமனையை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா ஆரோக்கிய மனை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
ஆஹ.
இந்த ஆரோக்கிய மனையை ஒரு 3 ஏக்கர்ல நான் ஏற்படுத்த போறேன். எங்க ஊர்லயே தான். எங்க ஊர் மிகப்பெரிய கிராமமா இருக்கட்டும், அல்லது பேருந்தே வசதி இல்லாத ஒரு இடமா கூட இருக்கட்டும்.
இன்னும் சிறப்பா சொல்லணுமா, உங்க பாஷையில சொன்னா டீ கடையே இல்லாத ஒரு கிராமம் மாப்பிள.
ஆமா, அடிக்கடி இதை சொல்லி நிறைய 2-3 நேயர்லாம் வந்து ஏன் இதையே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு.
அடிக்கடி
உண்மைதான், டீ கடை இல்லைன்னு டீ கடை இல்லைன்னா இல்லைன்னு தானே சொல்லுவோம்.
டீ கடை இது வரைக்கும் இல்ல மாப்பிள.
அதனால டீ கடையே இல்லாத கிராமத்துல ஒரு ஆரோக்கிய மனையை நம்ம திறக்க போறோம் முதல் முறையாக.
ஆமா. உலகத்திலேயே முதல் முறை. ம்.
இந்த ஆரோக்கிய மனை என்ன செய்யும் அப்படின்னா, மருத்துவமனைக்கு மக்களை போக விடாமல் வாழ வைப்பதற்கான எல்லா பயிற்சிகளும் கொடுக்கப்படும்.
ம். எல்லா பயிற்சிகளும்.
அதான் இந்த ஆரோக்கிய மனை.
சிறப்பு, சிறப்பு. ஆ.
என்னுடைய கேள்வி என்ன, என்னுடைய ஆசையும் என்னன்னா, ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் இந்த ஆரோக்கிய மனையை வெகு விரைவில் நான் ஆரம்பிப்பேன்.
ம். ஆரம்பிங்க.
ஏன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? இப்போ வந்து ஏன் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறீங்கல்ல.
ஆமா, ஆமா. அதத்தான் கேட்கறாங்க.
ஏன்னா நமக்கு வந்து நம்மளுடைய அப்பா வந்து பெரிய மல்டி மில்லியனர் கிடையாது, பல ஆயிரம் கோடி சேர்த்து வச்சுட்டு போல, மிகப்பெரிய அரசியல்வாதி கிடையாது.
சேர்த்து வச்சு போகலாம். உண்மை, உண்மை.
நம்மளே நம்ம காலில் நின்று எந்திரிக்கிறோம். அப்போ ரொம்ப மெதுவாக தான் நகரும். அப்போ இது இன்னும் 2 ஆண்டுகள் ஆகும் இந்த ஆரோக்கியமனை மொத்தமாக நம்ம முடிக்கிறதுக்கு.
மொத்தமா முடிக்கிறது உருவாக்கி.
ஏன்னா பொருளாதாரம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம எவ்வளவு சிக்கனமா இருந்தாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டு நாம பொருள் ஈட்டினாலும், நம்ம அதுல கொண்டு போய் ஒரு 3 ஏக்கர்ல ஒரு ஆரோக்கிய மனையை நம்ம தயார் பண்ணணும்னா அதுக்கு இயற்கையான முறையில.
8 நாள்.
இப்ப இயற்கைன்றாலே காஸ்ட்லி இல்லையா?
இயற்கையான முறையில. காசு. உண்மை, உண்மை, உண்மை. ம்.
இப்ப ஒரு கட்டடத்தை கட்டி நம்ம வந்து டக்குன்னு சென்ட்ரிங்க போட்டு முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம்.
ஆனா ஒரு பனையில இருந்து ஓலையை வெட்டி அதை மிதிச்சு அதை ஒரு அந்த காலத்து ஒரு செட்டப்பை கொண்டு வரணும்னா பணம் எக்கச்சக்கமாக செலவாகுது.
ஓ! செலவாகும். ம்.
யாரும் ஓலை வெட்ட வரமாட்டாங்க, பணம் கிடைக்காது.
ம். பணம் கிடைக்காது.
பழைய மாதிரியான முறைகளை நம்ம கட்டமைக்கிறதுக்கு இப்போ இருக்கிற கட்டமைப்பை விட அதிகமாக செலவாகுது.
செலவாகுது. ஆ.
ஸோ இதுதான் என்னுடைய எதிர்கால லட்சியம்.
லட்சியம்.
மிக 2 வருடங்கள்ல நீங்க வந்து எல்லாருமே வரணும் என்னுடைய ஆரோக்கிய மனைக்கு. அந்த ஆரோக்கிய மனை இன்னும் 2 வருடத்துல நான் தயார் பண்ணிடுவேன்.
சிறப்பான செய்தி மாப்பிள.
இன்னும் ஒரு வருடத்துல பாதி நம்ம தயார் செஞ்சுட்டு இருக்கிறப்ப நீங்க வந்து பார்க்கலாம்.
ம்.
இந்த 3 ஏக்கர்ல இவர் ஆரோக்கிய மனையை என்ன பண்றாரு, அங்கே என்னென்ன பயிற்சிகள்லாம் கொடுக்கப்படும், அங்கே என்னென்ன வாழ்க்கை முறையெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்படும், குறிப்பா இளைய தலைமுறையினருடைய வாழ்க்கை சூழலை மாற்றுவதுதான் இந்த ஆரோக்கிய மனை.
என்ன பண்ற? சொல்லிக் கொடு. ஆ.
இந்த ஆரோக்கிய மனைக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா சாகுற வரை மருத்துவமனைக்கு போக மாட்டீங்க.
ஆஹா!
இதுதான் நம்மளுடைய எதிர்கால திட்டம்.
மகிழ்ச்சி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, கேட்டீங்களா? நம்ம வந்து ஆரோக்கியமனையை உருவாக்குறதுக்காகத்தான் இப்போதைக்கே இதிலிருந்தே பயணிச்சுக்கிட்டு இருக்காரு நம்மளுடைய இயற்கையாளன் தவம் அவர்கள். இயற்கையாளன் தவம் அவர்கள். அடுத்த கேள்வி போயிடலாமா?
அடுத்த கேள்வி.
இயக்குனராகும் இயற்கையாளன் தவம் அப்படின்ட்டு ஒரு காணொளி ஒன்று பார்த்தேன். அதில் என்னன்னு பார்த்தோன்னா, நீங்கள் ஒரு 1.5 மணி நேரம் ஒரு காணொளி டாக்குமெண்ட்ரி எடுத்து வந்து போட்டிருந்தீங்க. உரத்தூர் ஜம் ஜம்தார் பட்டம் அதுக்கு பேர் வச்சுருந்தீங்க. அது வந்து பார்க்கையிலேயே அவ்வளவு சிறப்பாக இருந்துச்சு. அந்த 1.5 மணி நேரம் போனதே தெரியல, அந்த அளவுக்கு சிறப்பாக இருந்துச்சு. நீங்கள் வந்து எந்த ஒரு இயக்குனர்ட்டையும் உதவி இயக்குனராக நீங்கள் எங்கேயுமே பணியாற்றலை. அப்படி இருக்கும் காலகட்டங்களில் நீங்கள் இயக்குனர் ஆகக்கூடிய அந்த சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கா? அவ்வளோ எவ்வளோ சிறப்பாக எடுத்திருந்தீங்க. நான் அந்த காணொலியை முழுமையாக பார்த்தேன், அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நீங்கள் வந்து எந்த இயக்குனர்ட்டையும் உதவி இயக்குனராக இல்லாமல் ஒரு இயக்குனராக ஆக முடியுமா உங்களால்? அப்படி சாத்தியம் எதுவும் இருக்கா?
நான் அப்படிதான் நம்பிட்டு இருக்கேன்.
ம்.
அதாவது இயக்குனர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா இல்லாம நிறைய பேர் இப்ப படம் எடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கிறப்ப தான் தன்னுடைய சொந்த ஸ்கிரீன் பிளேயை கொண்டு வந்து காமிக்க முடியுது.
ஓ, உண்மை. அதாவது வந்து இப்போ ஒரு இயக்குனர்னா அந்த சாயல்ல வந்துடும். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா சங்கர் சாரை பார்த்துட்டீங்கன்னா அட்லி வந்து அதே சாயல்ல இருக்கும்.
ஆமா, நம்ம இப்ப யார்
அவரோட இது அது மாதிரி வந்துரும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, அந்த சாயல் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்றது.
வந்துடக்கூடாது.
நம்ம இப்போ வந்து என்னன்னா படமே எடுத்துக்கிட்டு போக இல்லை.
ம், ம்.
ஏன்னா வந்து நம்மளுடைய தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன்.
உண்மை, பணக்காரர்.
அது இயற்கை மட்டும்தான் நமக்கு கொடுக்கும்.
ஆமா.
நான் வந்து எடுக்க போறேன்றது பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து நான் படத்தை எடுக்க போல, அது ஒரு கதையும் இல்லை, என்னுடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை வாழ்வியல்.
சரி. ஆ. வாழ்வியல்.
இப்போ இந்த மாப்பிள்ளை, இப்போ என்ன தவிர நம்ம ஊரோட பேர் யாருக்காவது தெரியுமா?
ஆ. தெரியாது.
உரத்தூர் ஜம் ஜம்தார் பட்டம் உங்களுக்கே தெரியாது.
வாய்ப்பே இல்லை. யார் எனக்கே தெரியாது.
ஸோ இவ்வளோ பெரிய உரத்தூர் ஜம் ஜம்தார் பட்டம் அப்படின்னு இருந்த ஒரு பேர் எனக்கு மட்டும் இப்படி தெரிஞ்சதுன்னா, நான் சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம ஊரோட கதைகளை எல்லாம் கேட்டிருக்கேன், இறந்து போனவர்களுடைய கதைகளை எல்லாம்.
ம். கேட்டிருக்கேன். ஆ, ஆ, ஆ. சரி.
இப்போ நான் எடுக்க போறது எதுக்குன்னா, நம்ம இதை படம் எடுத்து சம்பாதிக்கிறதுக்காக இல்லை.
ம். ம்.
அப்படின்னா தான் நம்ம வந்து ஒரு இயக்குனர் ஆகிறதுக்கு ஒருத்தர்கிட்ட போய் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து எடுக்கணும். அதே மாதிரி நான் என்னன்னா உண்மையிலேயே நீங்க வந்து ஒரு இயற்கையாளனாக தான் தெரியும், ஆனா ஒரு தீவிர சினிமா பற்றாளன்.
ம். பற்றாள.
அதாவது வாரம் ஒரு 5-6 படம் பார்க்கக்கூடிய அளவுக்கு.
ஆ.
அதாவது இன்னும் சொல்லணும்னா, என்னுடைய மகனுக்கு காய்ச்சல் அடிச்சு ஒரு தடவை ட்ரிப்பு போட்டுட்டு கூட நான் போய் படத்தை பார்த்துட்டு வந்தேன்.
<laughs> அது சரி. ஆ.
அவனுக்கு மருத்துவமனையில் ட்ரிப் ஏற்றிட்டு இருந்தாங்க.
ஆ.
அப்போ கூட நான் போய் படம் பார்த்துட்டு, ஒரு முக்கியமான படம் அது எடுத்துறேன்னு சொன்னாங்க, அதனால போய் நம்ம உடனே பார்க்க வேண்டியதாக இருந்தது.
ம். ஆ. சரி, சரி.
அப்படி சினிமாவை மிகப்பெரிய அளவில் நேசித்த ஒரு ஆள்.
நேசிக்கக்கூடியவர்.
அது என்னுடைய காணொலிகள்லேயே நிறையா தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
சில சினிமா தன்மையான ஒரு குணம் இருந்ததுனால தான் இன்னைக்கு இயற்கையாளனா உங்களுக்கெல்லாம் தெரிகிறேன்.
ஆ. தெரியுது.
ஏன்னா என்னுடைய அந்த நான் போடுற ஷார்ட்ஸு, அந்த வீடியோ வெளிப்படையாகவே நான் சொல்கிறேனே, அது எல்லாம் உங்களை பார்க்க வைக்கக்கூடிய, பகிர வைக்கக்கூடிய அளவுக்கு ஒன்று ஒன்று பல மில்லியன் போயிருக்கு இல்லையா, ஒவ்வொரு ஷார்ட்ஸுமே.
ம். ம். ஆமா. நான் பார்த்துருக்கேன். ஆ. ஒவ்வொரு காணொளியும்.
அப்போ அதை எடிட் பண்ணுறது யாருன்னு நினைக்கிறீங்க?
நீங்க தான் எடிட் பண்றீங்க எல்லாமே என்ன?
நான் தான்.
ஆமா.
ஏன்னா அந்த அளவுக்குலாம் நம்மள்ட்ட பொருளாதாரம் இல்லை.
ஆ.
யாரையும் எடிட்டிங்க்கு, கேமராவுக்கு.
கேமராக்கு.
பெரும்பாலும் என்னுடைய மனைவி எடுப்பாங்க காணொலியை.
சரி, சரி, சரி.
இதுக்கு முன்னாடி இருக்கிறப்ப நீங்கள் எடுத்தீங்க, திடீர்னு ஃபாரின் போயிட்டீங்க.
<laughs> ஆமா, ஆமா, ஆமா.
யார் அங்கே யார் இருக்காங்களோ அவங்கள வச்சு தான் எடுப்பேன்.
அவங்கள வச்சு எடுத்துக்கிறது.
நான் இப்போ ஒரு இடத்துக்கு பேச போகிறேன் அப்படின்னா, ஆத்தூருக்கு போகிறேன், நிறைய இடத்துங்களுக்கு பேச போயிருக்கேன் இல்லையா, அங்கே யாருமே கேமராமேன்லாம் நான் கூட்டிகிட்டு போகிறதே இல்லை.
ம். ம். ஆமா நெறைய. ஆமா, ஆமா. அங்க யாரு இருக்காங்களோ
ஆமாம், அங்கே யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட கொடுத்து எடுங்க.
எடுக்க சொல்லிர்றது. ம்.
எனக்கு முன்னாடி யாராவது ஒருத்தரை பார்ப்பேன், நீங்கள் எனக்கு இந்த காணொலியை மட்டும் எடுத்து கொடுத்துறீங்களா, அவங்க தான் எடுத்து கொடுப்பாங்க, நானே தான் எடிட் பண்ணுறேன். அப்போ சினிமா வந்து எடுக்க முடியுமா அப்படின்னா ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்கேன் நான். இதுக்கு முன்னாடி 2 ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கோம்.
ஆமாமாமா. ம்.
நீங்கள் கூட அதில் நம்ம நடிச்சிருக்கோம்.
நம்ம நடிச்சிருக்கோம்.
கலப்பு கடை அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன்.
கலப்பு கடைன்னு ஒரு ஷார்ட் ஃபிலிமு.
அப்புறம் வந்து பிச்சைக்கார ஞானி அப்படின்னு நானே நடித்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன்.
ஆ.
அதில் ஆமாம், அது மிகப்பெரிய வைரலாச்சு, பிச்சைக்கார ஞானி.
அது ரொம்ப சிறப்பா இருந்துச்சு மாப்ள. பிச்சைக்காரங்க. ம்.
அப்போ இப்போ ஷார்ட் ஃபிலிம் எடுத்தாலே நம்ம படம் எடுத்துட முடியும்.
படம் எடுத்த முடியும். ம்.
இப்போ டிஜிட்டல் வந்துருச்சு, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது.
ஆமா, ஆமா.
நம்ம சினிமாவை பற்றி அதிகமாக பேசியிருக்கோம்.
அதையும் பேசியிருக்கோம்.
மிக ஏன்னா ஒரு இயக்குனருக்கு என்ன வேணும் அப்படின்னா, நம்ம நினைச்ச அந்த காட்சி மானிட்டர்ல வருதான்னு பார்த்து மட்டும் சொன்னா போதும்.
திரையில வரணும்.
மற்ற எல்லாத்துக்குமே ஆள் இருக்கு.
மத்தது எல்லாம் ஆள் இருக்கு. ம்.
ஆடை அலங்காரமா ஆள் இருக்கு, டயலாக் சொல்லி கொடுக்கறதுக்கா ஆள் இருக்கு, நம்ம சொன்ன ஷெட்டு போடுறதுக்கா அதுக்கு தனியா ஆள் இருக்கு, சண்டை பயிற்சியா அதுக்கு தனியா ஆள் இருக்கு, மியூசிக் போடுறதுக்கு தனியா ஆள் இருக்கு, பாட்டு எழுதி கொடுக்கறதுக்கு ஆள் தனியா இருக்கு, பாடல்களை எடுப்பதற்கு நடன கலைஞர்கள் இருக்காங்க.
அதுக்கு தனியா ஆள் இருக்கு. கேமராமேன். அதுக்கு தனியா ஆள். ஆ. அதுக்கு தனி ஆள் இருக்கு. ஆ. ஆள் இருக்கு. எல்லாத்துக்குமே அதாவது ம். இருக்காக.
இப்படி எல்லாத்துக்குமே ஆள் இருக்கு. நம்மளோட வேலை, நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு இயக்குனரா மானிட்டர்ல உட்கார்ந்து நம்ம நினைத்த காட்சி சரியா வந்துருச்சுன்னா ஓகே சொல்லணும்.
திரையில. ம். ஓகே சொல்லணும்.
இல்லைன்னா யாரெல்லாம் தப்பு பண்ணியிருக்கீங்க, எந்தெந்த காட்சிகள்லாம் நான் நினைச்ச மாதிரி இல்லைன்னு அவங்கள கூப்பிட்டு நாம அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். பண்ணணும்னா அந்த துறை சார்ந்தவங்க அதை சரி பண்ணி திரும்ப வந்து அந்த காட்சியை கொண்டு வர போறாங்க.
காட்சிய கொண்டு ம்.
அப்ப இப்போ வந்து மிகப்பெரிய, நம்ம இன்னைக்கு கூட ஒரு படம் பார்த்துட்டு வந்தோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதை கூட Tourist family கதை தான் அதுல மிகப்பெரிய சிறப்பம்சமா இருந்தது.
Tourist family ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. ம். கதை தான்.
அதை எடுப்பதற்கு மிகப்பெரிய வல்லுநர்கள் தேவையில்லை இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா. ரொம்ப எளிமையான ஒரு திரைக்கதை.
இப்ப இந்த
ரொம்ப சூழலு நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
எளிமையான சூழல். அப்ப கதை தான் இங்க ரொம்ப பேசப்பட்டது இல்லையா?
கதை தான். ம்.
அப்ப இப்ப கதை இல்லாம வந்து நிறைய சினிமா, தமிழ் சினிமா வந்து வெளிப்படையா சொல்றேன், கதை இல்லாம தமிழ் சினிமா ரொம்ப திண்டாடிட்டு இருக்கு.
தமிழ் சினிமா நெறைய திண்டாடிக்கிட்டு இருக்கு.
உங்கள்கிட்ட ஒரு நல்ல கதை இருந்தா கூட, மக்கள் ரசிக்கக்கூடிய கதை இருந்தா கூட நீங்க ஒரு இயக்குனர் தான்.
ம். இயக்குனர் ஆயிரலாம்.
நீங்க அந்த கதையில இருக்கக்கூடியதை அப்படியே காட்சி அமைப்பை கொண்டு வந்தீங்கன்னா போதும். அதை தான் நான் கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன்.
போதும்.
நான் எடுக்க போறது கதை இல்லை, என்னுடைய ஒரு 5, 6, 7 தலைமுறைகள் வாழ்ந்த வாழ்வியலை அப்படியே கொண்டு வர போறோம் இப்ப.
வாழ்வியல். வாழ்வியல். சிறப்பு.
அதாவது 20ஆம் நூற்றாண்டுல ஆரம்பிச்சு 21ஆம் நூற்றாண்டு வரை நமது உரத்தூர் ஜம்தார் பட்டம், இங்கு வாழ்ந்த மக்களுடைய வாழ்வியல், இங்கு அவர்களுடைய வாழ்க்கை முறை, அதுதான் கதை களம்.
வாரை. ம். அதேங்க. ம்.
இதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னா, மிகப்பெரிய ஒரு திறமை வேணும் அப்படின்றது இல்லைன்னு நான் நம்புறேன்.
சரி, சரி.
ஏன்னா மிகப்பெரிய வழிகள் சார்ந்த அந்த என்னுடைய முன்னோர்களுடைய வழிகளை சொல்லுவதற்கு அந்த வழிகள் உள்ள இருந்தா போதும், அவ்வளவுதான்.
போதும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.